ஆலப்பற காலப்புறம். Yes, it's a Vettaiyan audio launch. அதாவது இந்த சைடில் வந்து எப்பவுமே ஒரு ஆடியோ லான்ச் வந்து நீங்கள் ஆடியோ லான்ச் பண்ணுறீங்களோ இல்லையோ, நீங்கள் பேசுகிற ஒரு ஸ்பீச்சுக்காக வெயிட் பண்ணுற குரூப் இந்த சைடில் இருக்காங்க, அந்த சைடில் இருக்காங்க. நான் எந்த சைடு சொல்கிறேன்னா, இந்த சைடில் வந்து தளபதி விஜய், இந்த சைடில் வந்து தலைவர் ரஜினி. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கூட்டத்தில் வந்து பேசுவாங்க. அந்த பேச்சுக்காக வெயிட் பண்ணுறாங்க தெரியுமா, அதுதான் வந்து the most waiting moment. அந்த மாதிரி தான் Vettaiyan audio launch நடந்தது. பயங்கரமான ஒரு ஆடியோ லான்ச் நடந்தது. எஸ், அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக சுருக்கமாக 5 பாயிண்ட்ல பார்க்க போகிறோம். மறக்காம Sarakku Rail சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, ஸ்டோரி, ஸ்கிரீன் பிளே, டைரக்ஷன். இந்த விஷயத்தை பத்தி தலைவர் பேசுறாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நெல்சன் அப்புறம் வந்து லோகேஷ் கனகராஜ் இவங்க கூட எல்லாம் படம் வந்து பண்ணோம். அப்படி இருக்கும்போது நெல்சன் கூட பண்ணும்போது வந்து அந்த படத்துக்கு முன்னாடி ஒரு படம் ஃப்ளாப் ஆச்சு. அந்த படத்தால அடுத்தது டைரக்டருக்கு ஒரு ஹை ப்ரெஷர், எல்லாருக்குமே ஹை ப்ரெஷர். ஸோ நல்ல ஹிட்டு கம்பேக் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, ஜெயிலர் வந்து ஒரு நல்ல ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் எனக்குமே ஒரு ஹை ப்ரெஷர், ஆல்ரெடி ஓடிட்டு இருந்ததை வந்து இன்னும் வேகப்படுத்தணும் அப்படின்ற ஒரு ப்ரெஷர் இருந்ததுனால ஸோ நல்ல கதையும் நல்ல டேரக்டரும் நான் சர்ச் பண்ணிட்டு இருந்தேன். யூஸ்வலாகவே நான் வந்து எந்த படம் பார்த்தாலும் நல்லா வந்து அந்த படம் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக அப்லோட்ஸ் பண்ணுவேன். இல்லை ஏதாவது டேரக்டர் இல்லை ஹீரோ கால் பண்ணி நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவேன். பட் ஜெய்பீம் படம் பார்த்துட்டு நான் அதை பண்ணவே இல்லை. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு நாள் வந்து சௌந்தர்யாவுக்கு ஒரு கால் வந்தது. அந்த காலில் வந்து ஞானவேல் டேரக்டர் அவர்கள் பேசினார் என்கிட்ட. அப்படி இருக்கும்போது நாங்கள் அவங்க கால்வை பேசும்போது என்ன நடந்ததுன்னா, அவர் சொன்னார், சார் நான் உங்களை வச்சு டேரக்ட் பண்ணலான்னு இருக்கேன், உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சா நான் கதை வந்து சொல்கிறேன் சார் அப்படின்னு கேட்கும்போது, டேரக்டர்கிட்டயே டேரெக்டாக நம்ம தலைவர் வந்து நீங்கள் சோஷியல் மெசேஜ் படம்லாம் எடுத்தால் நம்மளுக்கு செட் ஆகாதே, கமர்ஷியலாக நம்ம அலப்பறை பண்ணுற மாதிரி ஒரு படம் எடுத்தால் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லவே, ஞானவேல் யோசிச்சுட்டு சரி ஓகே ஒரு 10 days time கொடுங்க சார், நான் கண்டிப்பாக கெட் பேக் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. ரெண்டே நாளில் வந்து திருப்பி கெட் பேக் பண்ணி, சார் உங்களுக்கு கண்டிப்பாக கமர்ஷியல் எலமெண்ட் உள்ள ஒரு பயங்கரமான படம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் ரஜினி சார் அடிஷ்னலாக ஆட் பண்ண பாயிண்ட் என்னன்னா, நெல்சன் இல்லைன்னா லோகேஷ் மாதிரி ஆக்ஷன் இல்லை கமர்ஷியல் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. இதில் வந்து வஞ்ச புகழ்ச்சி அணியில் யாரையோ கலாய்க்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. சரி பரவாயில்ல, அது சும்மா தலைவர் தானே கலாய்ப்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு சைடு விட்டாலும், இன்னொரு முக்கியமான விஷயத்தை வந்து அனிருத் தான் ஒரு விஷயமே ஆட் பண்றாரு. ஞானவேல் வந்து 100% இதுக்கு மியூசிக் அனிருத் போட்டலாமா சார் அப்படின்னு கேட்கும்போது 1000% அனிருத் மட்டும்தான் போடணும்னு சொல்லி தலைவர் சொன்னது வந்து இதுக்கு முன்னாடி ஜெயிலர் படத்தை பத்தி தலைவர் சொன்னது ஞாபகப்படுத்துது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெயிலர் படத்தப்போ நீங்க மியூசிக் எடுத்துட்டு படத்தை பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக தான் இருக்கு அப்படின்னு தலைவரே அவர் சொல்லியிருப்பார் ஒரு ஸ்டேட்மெண்ட்ல. ஸோ அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, ஒரு 4-5 ஷார்ட் எடுத்துட்டு அனிருத் பிஜிஎம் ஆட் பண்ணி விட்டா எப்படியா இருந்தாலும் அது பிஜிஎம் வச்சு பிக்கப் ஆகிடும் அந்த ஷார்ட்ஸு அப்படின்னு தலைவருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கு. அடுத்ததா தேர்ட் பாயிண்டா வந்து வர்றது, அதில் நடித்த ஆக்டர்ஸை பற்றி பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, Fahath ஃபாசில். Fahath ஃபாசிலுக்காக தலைவரே வெயிட் பண்ணியிருக்காருன்றது தான் இங்கே ஒரு பயங்கரமான விஷயம். Fahath ஃபாசிலோட கால் ஷீட் கிடைக்கல ஞானவேலுக்கு. ஸோ வந்து கொஞ்சம் வெயிட் பண்ண முடியுமா சார் அப்படின்னு தலைவரை கேட்கவே தலைவர் என்ன பண்ணியிருக்காரு, லோகேஷ் கனகராஜ் கால் பண்ணி ஆல்ரெடி கமிட் ஆயிருக்க கூலிக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஷூட்டை லேட்டாக ஸ்டார்ட் பண்ணலாமான்னு கேட்டவுடனே லோகேஷ் கனகராஜ் இமீடியட்டாக அக்செப்ட் பண்ணிட்டு ஓகே சார் நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் தான் தெரிஞ்சது இன்னும் லோகேஷ் கனகராஜ் ஸ்டோரியே முடிக்கல அப்படின்னு சொல்லி இந்த இடத்துலயே வந்து ஒரு தற்குறிப்பேற்ற அணியா இல்லை வஞ்ச புகழ்ச்சி அணியா வந்து லோகேஷ் கனகராஜை கலாய்ச்சிருந்தாரு நம்ம தலைவர். அடுத்த பாயிண்டா வந்து ஹீரோயினை பத்தி பேசும்போதே நம்மளுக்கே ஜாலியாக தான் இருக்கும். அது வேற லெவல் Manju warrior இதுல வேற பேரா நடிச்சிருக்காங்க. அப்படி பேரா நடிச்சிருக்கும் போது அதை பத்தி அவங்கள பத்தி சொல்லணும்னா கோச்சிப்பாங்கல்ல. ஸோ வந்து தலைவர் எப்பவுமே ஹீரோயின் வந்து பேசும்போது கொஞ்சம் குஜாலாயிடுவார். அதே மாதிரி தான் Manju warrior நான் வந்து அசுரன் படத்துல பார்த்தேன், அதுக்கப்புறம் இப்பதான் பார்க்கறேன், நல்லா பாலிஷா பிரைட்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லி அங்கேயும் ஒரு கலாய்ச்சிருக்காரு. The last not but least அப்படின்ற மாதிரி இந்த படத்தோட ஒரு முக்கியமான கேரக்டர் வந்து சத்யதேவ். அந்த கேரக்டரை வந்து சிவாஜி ஐயா பண்ணால் செம்மையாக இருக்கும். பட் அதுக்கு ஈக்குவலாக இப்போ இண்டஸ்ட்ரியில் இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா Amitabh பச்சன். ஸோ அவரை பற்றி ஹிஸ்ட்ரி, அவர் எப்படி மேலே வந்தார், ராஜீவ் காந்தியோட ஃப்ரெண்டாக படிச்சிருக்காரு. அப்புறம் சின்ன வயசில் வந்து ஒரு பெரிய பேக்ரவுண்ட் உள்ள ஒரு ஃபேமிலியாக இருந்தாலும் நான் என்னோட ஆட்ஸு என்னோட மூவிஸ்ன்னு தனியாக ஒரு ஜேர்னியில் கஷ்டப்பட்டு மேலே வந்தவர் தான் Amitabh பச்சன் அவர்கள் அப்படின்னு சொல்லி அவரை பற்றி வந்து ஒரு புகழ்ந்து பேசி ஒரு 5 நிமிஷம் பேசியிருக்காரு. ஓவராலாக ஃபைனலாக வந்து இந்த படம் கண்டிப்பாக ஞானவேலுக்கு பெரிய லெவலில் ஹிட் ஆகும், உறுதுணையாக இருக்கிறத வந்து நான் பெருமையாக நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி க்ளோஸ் பண்ணியிருக்காரு. எஸ், வேட்டையன் ஆடியோ லான்ச்சோட டாப் 5 பாயிண்ட்ஸ் தான் இது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வேட்டையன் படம் ஓவராலாக எப்படி இருக்க போகுது, இது another blockbuster of the இயராக இருக்க போதா அப்படின்றது மறக்காம கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. This Vijay Karthik signing off. Tata, bye bye, see you.